வீடற்றோர் குடியிருப்பில் கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகளமாக வாழ்ந்த நூற்றி பதினாலு குடும்பங்களுக்கு வீடுகள் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கண்ணப்பர் திடலில் நடைபெற்றது. இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வீடற்ற நூற்றி பதினாலு குடும்பங்களுக்கு குடியிருப்புகளுக்கான ஆணைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு, சென்னை எழும்பூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் திரு பரந்தாமன், சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, துணை மேயர் மகேஷ்குமார் உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மனிதர்கள் எப்படி ஒட்டுமொத்தமா ஒரே இடத்தில் வாழக்கூடிய ஒரு சூழலே இல்லாத ஒரு மோசமான சூழலில் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் வேட்பாளராக இங்கே வந்தபோது, வாக்கு சேகரிக்க வந்தபோது, இங்கே இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் எல்லாம், தாய்மார்கள் எல்லாம், நாங்கள் எப்படி இருக்கிறோம், என்னை வந்து பாருங்கள் உள்ளே என்று என்னை அழைத்து அந்த இடத்தை கொண்டு சென்று காட்டினார்கள். பிறகு வெற்றி பெற்று திராவிட மாடல் அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு நான் நிச்சயமாக உங்களுக்கு முறையான ஒரு சுகாதாரமான பாதுகாப்பான வீடுகளை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்வேன் என்று என்னுடைய தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருந்தேன். அதை ஒட்டி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று பல்வேறு அலுவலர்கள், பல்வேறு அளவில் துறை அதிகாரிகளோடு பல்வேறு கூட்டங்கள், கலந்தாய்வு கூட்டங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்து சட்டமன்றத்தில் பேசி, பிறகு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இவற்றை நீங்களே உங்கள் திருக்கரங்களால் வந்து வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர்களை கேட்டபோது, இந்த மக்களுக்கெல்லாம் ஹயர் பர்ச்சேஸ் அக்ரிமெண்டில் ஒரு ஸ்பெஷல் கேஸாக எக்ஸம்ஷன் செய்து கொடுத்த மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை நீங்கள் வந்து கொடுத்தால் சரியா இருக்கும் என்று வேண்டுகோள் வைத்தேன். என்னுடைய வேண்டுகோளை ஏற்று இன்றைக்கு இதே பகுதிக்கு வந்து இந்த நூத்தி பதினான்கு பயனாளிகளுக்கு அனைவருக்கும் அவரே வழங்கி சென்றிருப்பது என்பது மகிழ்ச்சிக்குரியது. நான் நாங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை இன்றைக்கு நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் இருந்து தொண்டர் வரை தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தால் அவற்றை நிறைவேற்றி காட்டுவார்கள் என்பதற்கு நாட்டு மக்களுக்கு இந்த நிகழ்வு என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று. இது நீங்க அப்படி சொல்லியிருக்கீங்க, ஒண்ணு இன்னைக்கே இன்னைக்கு இமீடியட்டா ஈவினிங் போக முடியாது. இதுக்கப்புறம் ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டோட ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அலாட்மெண்ட் இருக்கு, பிசிக்கலி சேலஞ்சு, ஏஜ்டு பீப்புள்ஸ் இவங்களுக்கெல்லாம் அலாட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த குலுக்கல் முறை செய்யப்பட வேண்டியிருக்கு. எனவே it will take another one week. ஒருவேளை நீங்க சொல்ல கூடிய அளவுக்கு ஏதாவது சிறுசு இருந்தா அவற்றை அதிகாரிகள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்க ஊடகத்தில் கூட நேற்றைக்கு இது பற்றின ஒரு செய்தி வந்திருக்கிறது. எனவே எம்டி எல்லாரும் சென்று அந்த இடத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு எல்லாம் தெரியும். எனவே இவ்வளவு செய்த இந்த அரசு அவர்களை பாதுகாப்பான இடத்துல தான் வைக்கும் என்பதை நம்பிக்கையோடு இருக்கு.
என்ன அப்படின்னா அதெல்லாம் சரி பண்ணிட்டு குடியமர்த்திருக்கலாமே அப்படிங்கிறாங்க.
இல்ல இல்ல சரி பண்ணிட்டு தான் போக போறாங்க. நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஈவினிங் போக முடியாது. இதுக்கான ப்ரொசீஜர் ப்ரொசீஜர் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி தான் போக போறாங்க. எப்படின்னா அந்த பப்ளிக்கே ஹாப்பியா அவங்க கிட்ட வந்து பேட்டி எடுப்பா பேட்டி கொடுப்பாங்க. நீங்க அவங்க போய் அங்க உட்கார்ந்த பிறகு நீங்க போய் அவங்க கிட்ட போய் ஒரு விசிட் பண்ணி பேட்டி எடுக்கணும்.
எவ்வளவு மதிப்பீட்டு?
இது எல்லாம் ஒரு படி எல்லாமே ஒரே இரவுல செய்ய முடியாது. இருபத்தி ரெண்டு கால ஆட்சியில இது வரைக்கும் யாருமே செய்ய முடியாத மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இவற்றை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். படிப்படியாக நாம் செய்து கொடுத்தோம்.
இது எவ்வளவு மதிப்பீட்டுல?
அது ஃபுல்லே ஸ்கீம் தலைவர்.
மாண்புமிகு இளைஞர் நலத்துறை அமைச்சர் அவர்கள் இவர்களுக்கு முன்பணம் வாங்காமல் மூலக்கொத்தளம் ராமதாஸ் நகர்ல வீடு கொடுத்தார் என்று சொன்னால் மிக சிறப்பான நடவடிக்கை இது. உண்மையிலே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அவர்கள் எந்த திட்டத்தை எழுபதில் கொண்டு வந்தாரோ அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த வீடு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் தமிழ்நாடு முழுக்க பரவலாக்கப்பட வேண்டிய ஒரு திட்டம். உண்மையிலே கலைஞர் இருந்தால் இன்னைக்கு சந்தோஷப்பட்டிருப்பார். கலைஞர் மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு வந்து முன்பணம் வாங்காமல் வீட்டு அரசாணை வழங்கியிருக்கின்றார்கள். இதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் இதற்கு உதவி செய்த அத்தனை பேருக்கு நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.